அனுதினமும் ஆண்டவனே துணையென்று வாழும் மிதுனராசிக்காரர்களுக்கு வணக்கம். மிதுனராசினாவே பொதுவா இவருடைய அதிபதி புதன் பகவான். இதனால பயங்கரமான புத்திசாலிங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாற்ற முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்கள தான் வைக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையுமே இழக்கவும் முடியும், பெறவும் முடியும். இந்த மிதுனம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாவே எல்லாத்தையுமே ஈஸியா பழகக்கூடியவங்க. ஒரு முறை இவங்க கிட்ட யாராவது பேசிட்டாங்க அப்படின்னா இவங்க கிட்ட கடைசி வரைக்கும் நட்பா இருக்கணும்னு அந்த ஒரு ஆசை வந்துடும். அந்த அளவுக்கு இயல்பான எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய குணம் படைத்தவங்க. ஆனா மிதுனத்திற்குன்னு உதவிக்கு பார்த்தோம்னா யாரும் வரமாட்டாங்க. விட்ட குறை தொட்ட குறைங்கிற மாதிரி என்னதான் மிதுனம் கடினமா உழைப்பு போட்டாலும் சரி, அந்த ஒட்டுமொத்த உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்க, இந்த பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிச்சை எடுத்தாரா பெருமாள், அதை புடுங்கி தின்னாரா அனுமாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவன் கஷ்டப்பட்டு உழைப்பு போட்டு ஒரு விஷயத்த சக்சஸ் பண்ணி வச்சிருந்தா அது மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்க கழுகு மாதிரி படக்குன்னு புடுங்கிட்டு போறதுக்கு ரெடியா ஒரு குரூப் இருக்கும். அது வந்து இப்ப சொல்ல போனாக்க ரத்த உறவுகளே இவங்களுக்கு எதிராக தான் நிற்பாங்க. இவங்க பாவம்னு நினைக்கிறதுக்கு ஒரு ஆட்கள் கிடையாது. ஆனா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுடைய உணர்ச்சிகளை ஈஸியா புரிஞ்சுப்பாங்க. அவங்களுடைய மனசு கோணாம நடந்துக்கணும்னு நினைக்கிறதுல மிதுனம் வந்துட்டு முதன்மையானவங்க. இப்படி உயர்ந்த உள்ளம் படைத்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க, மோசம் போனாலும் சரி நாசம் ஆனாலும் சரி மீண்டும் மீண்டும் உயிர் தள்ளக்கூடிய பண்பு இயல்பிலேயே மிதுன ராசிக்கு இருக்கு. இனி உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்க போகுது, இது நாள் வரைக்கும் எல்லாம் முடிஞ்சுதுடா அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு கூட இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது அதெல்லாம் அப்படி கிடையாது. உனக்கு இனிதான் வாழ்க்கை ஆரம்பமாக போகுது. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பதில் தரக்கூடிய வகையில ஒரு சில விஷயங்கள் உனக்கு நன்மையை கொடுக்க போறேன்னு ஜூலை மாதம் வரப்போகுது. ஸோ இந்த 30 நாட்கள் மிதுனராசி எந்தெந்த விஷயங்களை செய்யணும், எந்தெந்த விஷயங்களை கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை செய்யவே கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் ஏற்பட போகுது, இதோட உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இந்த மாதிரி எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, அந்த மாற்றமாகக்கூடிய கிரகங்கள் யார் கூடயாவது கூட்டணியில நிக்கிறாங்களா, அந்த இரண்டு கிரகங்களுடைய வலிமை என்ன, பலவீனம் என்ன, நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய முக்கியமான பதிவு. அதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னன்னைக்குமே நமது அகத்தியர் ராசி பலன் சேனல் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டுதலா இருக்கும். ஒரு இருண்ட அறைக்குள்ள ஒரு தீபம் ஏற்றி வச்சா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட ஒளியை தரக்கூடிய உங்களுக்கான உறவாதாங்க நம்முடைய அகத்தியர் ராசி பலன் சேனல் உங்க கூட பயணிக்கும். பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நமக்கு தேவை. சரிங்க, இப்போ ஜூலை மாதம் இப்போ பொதுவா மக்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து டவுட் இருக்கு, என்னன்னா நம்ம ஏன் ஜோதிடத்தை பார்க்கணும் அப்படின்னு. ஜோதி அப்படின்னா என்னங்க, வெளிச்சம், அதாவது ஒளி. ஜோதிடம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் தரக்கூடிய அமைப்பு தான். இதோட மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுங்களா?
இந்த மாதம் இந்த நாள் எப்படி இருக்க போகுது, நமக்கு எந்தெந்த விஷயங்கள் நமக்கு வந்து சாதகம் இருக்கு, பாதகம் இருக்கு, இது தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஆனா பொதுவாவே இந்த கலியுகத்துல மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? பெருசா என்னன்னே தெரியாத ஊர்ல என்னன்னே தெரியாத ஒரு கோயிலை சொல்லி நிறைய காசு செலவு பண்ணி, அதாவது ஒருத்தவங்க வந்து ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க, கடன் பிரச்சனையில இருப்பாங்க, ஆனா அவங்களே வந்து ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கடன் வாங்கி தான் அந்த பரிகாரத்தை செய்யணும். அந்த மாதிரி பரிகாரம் சொல்லக்கூடியவங்க தான் உண்மையான ஜோதிடர் அப்படின்னு நம்புறாங்க. இதோட இன்னும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா புரியாத விஷயங்களை பேசணும். தெளிவா ஒரு பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரியோ, இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கத்து ஊருக்காரங்க மாதிரியோ, இல்ல நமக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு பேசுற மாதிரியோ பேசிட்டா இதெல்லாம் ஜோதிடம் கிடையாது அப்படின்னு போகக்கூடிய ஆட்கள் பல விதம். இது எல்லாத்துக்கும் மேல கிடைச்சதுடா கமெண்ட் பாக்ஸ் அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கு பேசுறவங்க ஒரு விதம். உண்மையா சொல்றேங்க, உங்களுடைய மனசுக்குள்ள உங்க வாழ்க்கை சிறப்பா அமையணும், தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கு அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமா ஒரு நம்பிக்கையும் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தும். உங்களுடைய சங்கட காலத்துல இந்த பதிவு உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தலா இருக்கும். ஓகேங்களா? அப்ப யோசிப்பீங்க, கரெக்டுப்பா அந்த பொண்ணு சொல்லுச்சு, அந்த அம்மா சொல்லுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வகையில இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதியில 30ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையில கொடுத்து வச்சவங்களாக மாற போறீங்க. எவ்வளவோ சங்கடம் குடும்பத்துல இருந்திருக்கலாம், குடும்பத்தால ஒதுக்கப்பட்டிருக்கலாம், குடும்பத்துல வந்து சுபகாரியங்கள் தடைப்பட்டிருக்கலாம், ஏதாவது ஒரு இழப்புகளை நீங்க சந்திச்சிருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய மிதுன ராசிகளுக்கு இது நாள் வரை எப்படியோ, ஆனா அந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா ஒரு ஸ்பெஷலா நீங்க ஃபீல் பண்ற மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்துக்கு குறைவில்லாததா இருக்க போகுது. எப்படின்னா இந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு நாங்க எப்படிங்க பலன் சொல்ல முடியும்? நீங்க யாருன்னு தெரியாது, எந்த ஊருன்னு தெரியாது, என்ன தொழில் பண்றீங்க, உங்க அப்பா அம்மா யாரு, எதுவுமே எனக்கு தெரியாது. நான் எப்படி பலன் சொல்றேன் அப்படின்னா, மிதுன ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது பொது பலன்கள். 100க்கு 75% உண்மையா பொருத்தமாக்கூடிய பொது பலன்கள். சோ மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். உங்க ராசியில கிரகநிலை இதை வச்சு பலன் சொல்ல முடியும். இதோட அந்த மாதத்துல கிரக மாற்றம் ஆகுறாங்க பாத்தீங்களா, அதை வைத்து உங்களுக்கான பலன் அமையும். அந்த வகையில கிரகநிலை அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிர பகவான், ராசியில சூரிய பகவான், அவர் கூட குரு பகவான். தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி புதன் பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன் செவ்வாய் பகவானும் அவர் கூடவே பாம்பு கிரகமான கேது பகவானும் கூட்டணியில. இதோட பாகிஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் அவர் கூடவே ராகு பகவானும். இப்படி கிரகங்கள் வளம் வரக்கூடிய அடுத்து கிரக மாற்றம் இந்த மாதத்துல வரக்கூடிய 2/7/2025 அன்னைக்கு பாகிஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதிக்கு மாற போறாரு. இதோட 3/7/2025 அன்னைக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து புதன் பகவானும் வக்ரகதிக்கு மாற போறாரு. மூணாவதா 17/7/2025 அன்னைக்கு ராசியில இருக்கக்கூடிய சூரியன் தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போறார். இதை அடுத்து அதே நாள்ல புதன் பகவானுமே தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாற்றமாகிறார். இது எல்லாத்துக்கும் மேல 26/7/2025 அன்னைக்கு அயன சயன போகஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு மாறப்போறார்.
கடைசியா 29/7/2025 அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துக்கு மாறப்போறார். இதை வச்சு மிதுனராசிக்காரர்களுக்கு பலன்கள். இந்த மாதம் அப்படிங்கிறது உடைய ராசிநாதன் புதன் தன வாக்கு இந்த ஸ்தானத்துல இருந்து ராசிக்கு ஆட்சியா வர்றார். இதோட கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறமா பஞ்சம வரியாதிபதியா சுக்கிரன் வரார். இதன் காரணமா உடைய அதிபதியாலையும் சுக்கிர பகவானாலையுமே உடைய வசதி வாய்ப்புகள் பெருக போகுது. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, அனைத்து வகையிலுமே வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்கு. இதோட உறவுக்காரங்கிட்ட சுமூகமான நிலை காணப்படும். இதனால வரைக்கும் சண்டை சச்சரவு, அவங்க ஒரு பக்கம் நம்ம ஒரு பக்கம், எங்க ஒரு நல்லது கெட்டதுக்கு போனாலும் சரி பார்க்காத அளவுக்கு இப்படி இருந்த மிதுனராசியுடைய உறவு நிலை சுமூகமா இருக்க போகுது, சந்தோஷமா இருக்க போகுது. அதே போல வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், தொழில் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், நட்பு வட்டத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், அக்கம் பக்கம் எந்த பிரச்சனை வேணா இருக்கட்டுங்க, ஒட்டு மொத்தமா ஒரே நாள்ல சரியாகிற மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. எதையுமே முடித்து காட்டக்கூடிய ஒரு சாமர்த்தியம் மிதுனராசிக்கு உண்டாக போகுது. இதுநாள் வரைக்கும் என்னன்னா புத்தி கூர்மை இருக்கு, புத்தி சாதுரியம் இருக்கு, எல்லாமே இருந்துமே எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு கையை கட்டி போட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை தான் மிதுனராசி வாழ்ந்திருப்பீங்க. இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? அந்த நிலையில மாற்றம் வருது. குறிப்பா பொருளாதார வளம் மேம்படுது. அதாவது பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி போன மாதம் வரைக்கும் கூட படாத பாடுபட்டிருப்பீங்க. உங்களுடைய சொந்த பணமே, உங்களுக்கு வர வேண்டிய பணம் கூட வெளியில போய் மாட்டியிருந்திருக்கும். கேட்டு கேட்டு கிடைக்காத ஒரு நிலையில நீங்க கடன் வாங்கி அல்லல் படக்கூடிய நிலையில கூட கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த கடன் அடைக்கிறதுக்கும் உங்களுடைய பணம் திரும்ப கிடைக்கிறதுக்குமான வாய்ப்பு அமையுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் உன்னதமான நிலையை அடைய போறீங்க. தொழிலெல்லாம் விட்டுட்டு போயிடலாம்ப்பா அப்படின்லாம் நினைச்சிருப்பீங்க. நிறைய பேர் நீங்க தொழில் செய்யறதெல்லாம் ஒரு வேஸ்ட் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தேவையில்லாமலாம் பேசியிருப்பாங்க. இது வந்து ஆண்களும் சந்திச்சிருப்பீங்க, பெண்களும் சந்திச்சிருப்பீங்க. அதுல மாற்றம் வருது. இதே மாதிரி குடும்பத்துலங்க முன்னேற்றமும் இருக்கு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போகுது. இதோட பணமும் நல்லா இருக்கு, சந்தோஷமும் கிடைக்குதுன்னு நான் சொன்னேன். கொஞ்சம் உஷாரா இல்லைன்னா பண விரயமும் உங்களுடைய காரியங்கள்ல தடைகளும் தாமதங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படா நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறப்போ, எப்படா நீங்க கெட்டு போவீங்க, எப்படா உங்களை வந்து ஏதாவது ஒரு வகையில மாட்டி விடலாம், எப்பதான் நீங்க வந்து அழுகுவீங்கன்னு ஒரு கூட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிடும் நீங்க எச்சரிக்கையா இல்லைன்னா. எப்ப பார்த்தாலும் சரி மிதுனராசிக்கு விழுறதும் எழுறதும் தான் வேலையான்ற அளவுக்கு போன மாதம் விழுந்திருப்பீங்க, இந்த மாதம் எழுந்துச்சு நிக்க போறீங்க. எந்த பிரச்சனையுமே முறியடிக்கூடிய வல்லமை உங்களுக்கு வந்து சேரும். தொழிலுமே நல்ல பெயர் கிடைக்கும். உத்தியோகத்துல மேல் அதிகாரிங்கிட்ட அனுசரணை கிடைக்கும். அரசார்ந்த விஷயங்கள்ல பிரத்யேகமான சலுகைகள் பெற வாய்ப்பு அமையும். பதவி உயர்வும் கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும். அதுவும் தங்கு தடை இல்லாம கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி முன்னேற்றமான பாதையில வியாபாரம் தொழில் விருத்தியாகும். வரவு செலவு கணக்கை மட்டும் சரியா வச்சுக்கணும். அதே போல அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். வண்டி வாகனங்களை பிரயோகப்படுத்துறப்போ கவனம் தேவை. அடுத்து கலைஞர்களுக்கு நல்ல புகழும் பெருமையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அமையுது. ராசிநாதன் மற்றும் சுகாதிபதியான புதன் மிக அனுகூலமான சஞ்சரிப்புல இருக்கிறதுனால மாணவ மணிகளுக்குமே சிறப்பான பலன்களை இப்ப வந்து பார்க்க முடியும். நல்ல மதிப்பெண் கிடைக்கும். மேல் படிப்பிற்காக விரும்பிய பாடம் கிடைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. இதோட கோர்ட்டு கேஸ் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல மிதுனராசி மாட்டிட்டு இருந்தா அதுல கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல உன் கையை விட்டுட்டு போன வாய்ப்பு, உன் கை விட்டு போன பொருட்கள் எல்லாமே திரும்ப வந்து சேரும். உறவுகள் கூடங்க. சொல்லப்போனா மிதுன ராசிக்காரர்களே யோசிப்பீங்க, ஏன்னா அது திடீர்னு எதுவுமே இல்லாம அழுதுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தோம், புலம்பிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தோம், திடீர்னு பார்த்தா எல்லாமே இருக்கே, ஒருவேளை நம்ம ஏதாவது கனவு காண்டிருப்போமோ? அப்படி கனவா நனவான்னு தெரிய முடியாத அளவுக்கு நீங்க மூச்சு முட்டக்கூடிய அளவுக்கு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நேரம் இது. ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லைங்களா, ஜூன் போனால் ஜூலை காற்றே. இந்த ஜூலை காத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வசந்த காலமா இருக்க போகுது. அப்படி ஒரு நிம்மதியான, நீங்க நினைக்கிறது நடக்கும், ஆசைப்படுறது கிடைக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும், எதற்குமே குறைவில்லை. எல்லாத்துக்கும் மேல புதுசா வீடு வாங்குறது, புதுசா கார் வாங்குறது, பணம் மழையில நீச்சல் அடிக்கக்கூடிய நேரம்னு சொல்லி முடிக்கலாங்க. ஏன்னா சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி உங்களுக்கு பக்க பலமா நிக்கிறாங்க. மாத்தி மாத்தி நான் செய்யறேன் நீ செய்யறங்கிற அளவுக்கு இவங்க இரண்டு பேருடைய அமைப்பு. நமக்கு வந்து நல்லது கெட்டது நடக்கிறது யாரு? இந்த 9 நவகிரகங்களால. இதுல ரொம்ப வலிமையான கிரகம் யாரு? நமக்கு ஆபத்துனாவே அப்பா ஜாதகம் தூக்கிட்டு போய் கொடுத்துட்டு அப்பா சனி பகவான் ஏதாவது எனக்கு வேலையை காட்டுறாரா பாருப்பா அப்படின்னு கொடுப்பாங்க. அப்ப நாங்க அதை வாங்கி பார்த்துட்டு என்ன சொல்லுவோம், உங்களுக்கு கஷ்டம் நஷ்டம்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த பட்சத்துல முதல்ல பாக்குறது சனி பகவானோ, அதுக்கு அடுத்தபடியா குரு பகவானோ. ஏன்னா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரோ இல்லையோ, அவமானத்தை அதிகமா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பை தேடுவார். ஆனா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு மட்டுமே வேலை பார்ப்பார். சோ நல்லவன் என்ன பண்றான், கெட்டவன் என்ன பண்றான், இப்படிதான் நாங்க பார்ப்போம். சோ அந்த வகையில மிதுன ராசிக்காரர்களுக்கு இவங்க ரெண்டு பேருமே இப்போ உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க. மிதுன ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசியில சூரியனும் குருவும் இணைஞ்சிருக்காங்க. தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகமா இருக்கும். சூரியன் அங்க இருக்கிறதுனால பெரிய மனுஷங்களுடைய தொடர்பு ஏற்படும். உங்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்வதற்கு வாய்ப்புகள் அமையும். இத்தனை என்ன நினைச்சீங்க, ஒரு வாய்ப்பு மட்டும் கிடைச்சா போதும், அதை புடிச்சிட்டு அப்படியே மேல வந்துருவேன், அதை புடிச்சிட்டு என்னுடைய திறமையை வெளிப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? நீங்க யாருங்கிறத நிரூபிக்கிறதுக்கான அமைப்பு இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு கொடுக்கு. சூரியன் இருக்கிறதுனால தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். இதுல ராசிநாதன் 2ஆம் இடத்துல அமர்ந்துகிட்டு வக்ர நிலையில ஜூலை 18ஆம் தேதி போறாரு இல்லையா? ஆவணம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமான பேப்பர்ஸுங்க, ஏதாவது பத்திரங்களா இருக்கலாம், இல்ல வந்து ஆஃபீஸ்ல ஏதாவது முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் வந்து வச்சுட்டு இருக்கீங்க, பாதுகாத்துட்டு வரீங்க அப்படின்னாக்கா அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க.
மற்றபடி பாதிப்புகள் நீங்கும். ஏன் இந்த பாதிப்புகள் எல்லாம் எப்படி விலகி போகுது அப்படின்னா, 8ஆம் இடத்துக்கு அதிபதினா சனி பகவான் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல அமர்வதனால, சனி இப்போது வக்ரம் அடைவதனால தொழில யாரெல்லாம் பாதிப்பை சந்திச்சு வந்தீங்களோ அவங்கள அப்படியே உல்டாவா, அதாவது தலைக்கு வந்த விஷயம் தலைப்பாகை மாறி போனதும், மலையளவு பிரச்சனை பனி மாதிரி விலகி போன மாதிரியும், தொழில் இருந்த அழுத்தம், பளு, பிரச்சனை, இடர்பாடு எல்லாமே நீங்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில கொடி கட்டி பறக்க போறீங்க. தேங்கி கிடந்த சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. இந்த வக்ர காலத்துல தொழில் செய்வதற்கான எண்ணத்தை கொடுப்பாரு. புதுசு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதற்கான வாய்ப்பு அமையும், உதவி கிடைக்கும். ஜம்முன்னு ஆரம்பிங்க, ஜம்முன்னு வாழ்ந்துக்கலாம். அதே போல பதவி உயர்வு, மந்தமா இருந்த அனைத்து விஷயமே மிதுனராசிகளுக்கு சுறுசுறுப்பா கரெக்டா நடக்கும், வேகம் எடுக்கும், நல்ல வேலை கிடைக்கும். அதாவது இது நாள் வரைக்கும் நல்ல வேலை கிடைக்கலன்னு வருத்தப்பட்டவங்க, நல்ல தொழில் அமையலன்னு வருத்தப்பட்டவங்க, சரியான வருமானம் இல்லைன்னு வருத்தப்பட்டவங்க, கூலி வேலை செய்தாலும் சரி, இல்ல கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழிலதிபர்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே சீரான வளர்ச்சி, எல்லாருக்குமே சந்தோஷம் குறைவில்லாத வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையெல்லாம் சூப்பரா இருக்கும். இதோட ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு நல்ல அமைப்பு இருக்குங்க. இந்த வேலையில இருக்கவும் சரி, வெளிநாட்டுல இருக்கவும் சரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றம் அமையும். கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். கொடுத்த வேலைகளை திறம்பட செய்து முடிப்பீங்க. மேல் அதிகாரிங்க, சக ஊழியர்கள்லாம் உங்களை பாராட்டுவாங்க. அதே போல அலுவலகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் நீங்கும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான அற்புதமான வாய்ப்பு இருக்கு. சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உடல் அளவிலையும் சரி, மனதளவிலையும் சரி உங்களுக்கு இருந்த சோர்வுகள் நீங்குது. ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனை ஒட்டுமொத்தமா சரியாகுது. தாய் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப தீரக்கூடிய காலகட்டம். தாயுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. தாயை பிரிஞ்சிருந்தவங்களா இப்ப தாய் கூட சேர போறீங்க. வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்க முடியாம கஷ்டப்பட்ட உங்களுக்கு அதெல்லாம் வாங்கிக்கூடிய அளவுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை இந்த சனி பகவான் வக்ர காலத்துல கொடுக்குறாரு. யோகம்னா யோகம், அப்படி ஒரு திடீர் யோகம். வாகனம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க. உங்களெல்லாம் வந்து ச்சே நீங்களாம் ஒரு ஆளா நினைச்சவங்களா, எப்படி எப்படா இந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றாங்க அப்படின்னு மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மிதுனம் அப்படி வர போறீங்க. அப்படியே ஒரு பெரிய காரோட ஊரு பக்கத்துல போயிட்டு திறந்துட்டு போனா எப்படி இருக்கும், அப்படி ஒரு வளர்ச்சி இருக்கும். இதுவே மாணவர்களுக்கு 5க்கு உரியவர் சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையில் இருக்கார். 7க்கு உரிய குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால காதல் மலரும். காதல் இருக்கிறவங்க திருமணம் பண்ணிக்கலாம், திருமண யோகம் இருக்கு. அதே போல தந்தையுடைய ஆதரவு கிடைக்கும். மாணவர்கள் விருப்பப்பட்ட துறைகளை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. 12ஆம் இடத்துக்கு அதிபதி வலிமையா இருக்கிறதுனால வெளிநாடு போறதுக்கும் வெளி மாநிலம் போயிட்டு படிக்கிறதுக்குமே வாய்ப்பு உண்டாகுது. இதோட திருமண யோகம் 7ஆம் அதிபதினா குரு 7ஆம் இடத்தையே பார்க்கறதுனால அந்த இடம் வலுப்பெறுது. திருமணமே வேணாம்னு சொன்னவங்களாம், திருமணமே வேணாம்னு நினைச்சவங்களாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய எண்ணம் வரும். திருமணத்துல இருந்து வந்த தடைகள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு நீங்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய யோகம் இருக்கு. கணவன் மனைவிலாம் செட்டில் ஆயிடுவீங்க. தனவரவு சிறப்பா இருக்கும்.
பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. பணவரவு, மக்கள் தொடர்புகள் அதிகமா இருக்கக்கூடிய, வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதுனால லாபம் கொட்டும். பணவரவு திருப்திகரமா இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். இதோட பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்து அனைத்து பாக்கியங்களையுமே கொடுக்க போறார். குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெறக்கூடிய காலகட்டம். வெளிநாடு, வெளிமாநிலம், வெளி மாவட்டம் செல்லக்கூடிய யோகம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல 100க்கு 100% மிதுன ராசிகளுடைய ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா சிறப்பா நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவா இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான வாய்ப்புகள் அமையும், எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் தெளிவா பார்த்துட்டோமா? இப்ப மிதுன ராசியில கூடிய நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் சும்மா ஒரு சில வரிகள்ல சொல்லலாம். மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். இந்த மாதம் குடும்பத்துல பிள்ளைகளால பெருமை உண்டாகும். அவங்களுடைய நலனுக்காக பாடுபடுவீங்க. கணவன் மனைவிக்கிட்டே நெருக்கம் உண்டாகும். உடன்பிறப்புகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. மனசுல துணிச்சல் ஏற்படும். கடன்கள் கட்டுக்குள்ள வரும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். இந்த மாசம் முக்கியமான வேலைகளை கொஞ்சம் தாமதம் வரலாம். ஆனாலும் தடைப்படாது. கண்டிப்பா நீங்க நினைச்ச வேலை நடக்கும். வீண் பிரச்சனையை பார்த்தீங்கன்னா ஒதுங்கி வந்துடுறது நல்லது. இதோட வாழ்க்கையில முன்னேற கொஞ்சம் கடினமாவே உழைக்க வேண்டியிருக்கும். கூடுதலாவேன்னு சொல்றேன். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த சில தகவல் அப்படிங்கிறது நல்ல தகவல் கொஞ்சம் தாமதப்படுமே தவிர்த்து வந்து சேரும். கூட இருக்கிறவங்க கிட்ட கவனமா இருக்கணும். நல்லவன் யாரு கெட்டவன் யாரு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் உங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கணும். ஒரு சில காரியங்கள்ல அவசரமா முடிவு எடுக்கிறத தவிர்த்தே ஆகணும். அவசரங்கிற விஷயத்துல மிதுனராசி எப்பவுமே கவனமா இருக்கணும். அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பதம், 2ஆம் பதம், 3ஆம் பதம். இந்த மாசம் புதிய ஆர்டர் விஷயமா தொழில்ல வியாபாரத்துல இருக்கக்கூடியவங்க வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு அமையும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் பார்ப்பீங்க. புதிய கிளைகள் தொடங்க நினைக்கிறவங்க அதற்கான முயற்சிகளை இப்ப தள்ளி போடுறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக வேலைக்காக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். கொடுத்த கடனை திரும்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க. முயற்சிகள் வெற்றி பெறும். ஆனா அவசரப்பட்டு எந்த விஷயத்தையுமே யோசிக்காம பண்றீங்க. திட்டமிடுறதுமே சிறப்பு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, ஜூலை மாதம் மிதுன ராசிகளுக்கு வருத்தம் தரக்கூடிய மாதம் இல்லை. வருத்தங்களை விலக்கி வைக்கக்கூடிய மாதம். வருத்தங்களை வந்த தடம் தெரியாம அழைக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள், வாய்ப்புகள் நிலைச்சிருக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் வழிபாடு புதன்கிழமைகள் மற்றும் சனிக்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு துளசி மாலை அணிவித்து அவருடைய சன்னதியை 27 முறை வலம் வருவதனால நினைச்சது நடக்கும், கிடைச்சது நிலைக்கும், சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது, செல்வ செழிப்போட வலம் வரலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினங்கள் ஜூலை மாதம் 12, 13 இந்த 2 நாட்கள்ல இந்த ராசி ரொம்ப கவனமா இருக்கும். எங்கும் கவனம், எதிலும் கவனம், என்ன வேணா இருக்கட்டும், புரியுதுங்களா? அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஜூலை 1, 27, 28 இந்த நாட்களை நல்ல காரியங்களை செய்ய கண்ணு மூடிட்டு நீங்க பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும்.
அதே மாதிரி நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல், இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் நமோ நாராயண. பெருமாள் நினைச்சுக்கிட்டு தினம் தினம் அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டில் உள்ள தெய்வங்களை பூஜைகள் பண்ணிட்டு நம்ம வெளியே கிளம்புவோம் இல்லையா, பெண்களா இருக்கட்டும், ஓகேங்களா? இந்த மந்திர சொல்ல எப்பெல்லாம் முடியுதோ எத்தனை முறை வேணா உச்சரிங்க, அந்த பெருமாள் உங்களை காத்தருள்வார். வாழ்த்துக்கள்.